Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது சிவி நாற்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு Bolero pickup extra long one point three life tax வண்டி. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், அரூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஆறு மாதமும் இன்சூரன்ஸ் உங்களுக்கு பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் டயர் கண்டிஷன் பாருங்கள், அஞ்சு டயருமே புதுசு, ஸ்டெப்னி டயரும் புதுசு, அதை யூஸ் பண்ணல. மீதி நாலு டயர் உங்களுக்கு புதுசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. வண்டி வந்து ஆறு மாதம் எஃப்சி இருந்தாலும் பக்கா பெயிண்டிங்கோட ஸ்டிக்கர் ஸ்டிக்கரோட பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு லுக்காக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு நாங்கள் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்கள யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட வண்டியை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து புது தொட்டி, வீல் கப்போடு இருக்குது பாருங்கள். புது தொட்டி, எந்த குறையுமே சொல்ல முடியாது. வண்டி புதுசாகவே இருக்குது. புது வண்டி ஷோரூம் கண்டிஷன்லேருந்து வந்த மாதிரி இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒம்பது லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனும் சேர்ந்து கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி வரும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், செக் இருக்கணும், பேன் கார்டு ஆதார் கார்டு இருக்கணும். வண்டி வந்து பக்கா லுக்காக இருக்குது. இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். இன்சைடும் ஒரே ஓனர் வச்சுருந்தவரை அருமையாக வச்சுருக்கிறாரு. சீட்டிங் கண்டிஷன் எல்லாமே பக்கா லுக்காக இருக்குது. வண்டியில் வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பாருங்கள், கிலோமீட்டர் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர், கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மெயின்டெனன்ஸும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது.
வீடியோவில் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஆறு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு லோனு சேர்ந்தும் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.